அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ஜோதிடத்தில் வந்து எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சால் தான் அதில் இருக்கிற என்ன உண்மைகள் இருக்கிறது என்பதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சால் தானே வந்து அதோடைய உண்மை தெரியும். ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குளத்தில் குளித்தா வந்து ஒரு மனிதனுக்கு உடலில் இருக்கின்ற அத்தனை ஜூடுகளும் போய்விடும் என்று சொல் சொல்வதை நாம் தெரிந்து வைத்திருக்கிற காரணத்தினால தான் குளத்தில் தண்ணீர் பெருகிய காலங்களில் நம்ம என்ன செய்கிறோம், நல்லா நீச்சல் அடித்து குளிக்கிறோம். அதே மாதிரி வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு அற்புதமான விஷயங்களை நாம் வந்து தேடுறது வேறு மாதிரியாக தேடிட்டுருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சுகமான இன்பங்களை வந்து ஜோதிடத்துக்குள்ளே வந்து அனுபவிக்க முடியுமா அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ அப்படி தெரிந்து வைத்திருந்தால்தான் நம்ம வந்து நமக்கு என்னென்ன ஒரு ஆதிபத்தியம் இருக்குது, இதில் கொஞ்சம் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா நீந்தி குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். அப்போ அது தெரியலைன்னா தெரியலைன்னா வந்து நம்மளால் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த சுகங்களை அனுபவிக்க முடியாது. தெரிஞ்சு அனுபவிப்பது, ஓ இது நமக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பினை அப்படின்னு, தெரியாமல் அனுப்பின என்ன இப்படி இருக்குது, ஏதோ வந்து பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கலாம். அப்போ ஜோதிட கட்டத்தில் மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால், துலாத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்தால், இவர்கள் ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சுகங்கள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து இது யாருக்கும் வந்து என்ன சொன்னால் என்ன காரணம்னா இது காமத்திரிகோணம். இந்த காமத்திரிகோணத்தில் வந்து என்ன சொன்னா காலபுருஷனுடைய காமத்திரிகோணத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுகமான சுகத்தை கொடுக்க போகிறது என்பது என்ற அர்த்தம்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த எந்த கிரகம் இருக்கிறது என்பதை பொறுத்து அதோடைய ஆதிபத்தியத்தில் வந்து ஒரு அபிலாசைகளை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நிலைமைகள் வந்து இந்த காமத்திரிகோணத்தில் இருந்தால் வரும். இதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி படிக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு வந்து கண்டிப்பாக படிங்க. அதில் இருக்கிற கிரகம் உங்களுக்கு என்ன விதமான ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்லிடுறேன். இப்போ ஒரு மூணாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் இருக்கிறது. மூணாம் இடம் என்று காலபுருஷனுடைய மூணாம் இடத்தில் மிதுனத்தில் வந்து என்ன சொல்ற சூரியன் இருக்கிறது என்று சொன்னால் தந்தை வழி உறவால் தந்தை வழி உறவால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வித இன்பம் வந்து கிடைக்கும். அந்த இன்பம் என்பது இன்பத்துப்பாலா, பொருட்பாலா, காமத்துப்பாலா? இது இன் இன்பத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இந்த மூணு விதத்தில் தான் கிடைக்கும். இதில் பொருளும் கிடைக்கலாம், இன்பமும் கிடைக்கலாம், காமமும் கிடைக்கலாம். இந்த சூரியன் மூலமாக சூரியன் மூலமாக அல்லது அந்த சூரியனால் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த சூரியன் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு இன்பம் கண்டிப்பாக உண்டு, உறுதியாக உண்டு. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ நீங்கள் பன்னிரெண்டு ஒம்பது கிரகங்களையும் அதில் உள்ள பொருத்தி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற கிரகத்தை பொருத்தி பாருங்கள். அதோடைய காரத்துவத்தை வந்து நீங்கள் வந்து கா அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமலாம் போகாது, கிடைக்கும். அப்போ இதை ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இது அனுபவ ரீதியாக வந்து என்ன சொன்னான்னா காம காமத்திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ, அந்த காமத்திரிகோணத்திலிருந்து ஒரு புத்தி நடத்தினாலோ, ஒரு அந்தரம் நடத்தினாலோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு இன்பம் என்பது கண்டிப்பாக உண்டு. அப்போ இது எந்த ரூபத்தில் உண்டு? அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம் ப்ளஸ் காமம். அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்.
அது சுகமான எண்ணங்களாலும் கிடைக்கும். சுகமான எண்ணங்கள். இப்போ ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறோம். புஸ்தகத்தை எடுத்து படிக்கும்போது வந்து என்ன சொல்கிறோன்னா, அந்த வைக்க முடியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து என்ன சொல்கிறான்னா அது இருந்தது என்று சொன்னால் அந்த இடத்தில் வந்து இருக்கின்ற கிரகத்தோடைய இதை நீங்கள் அட்டாச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதில் ஒரு நன்மை உண்டு. ஆமாம், மிதுனத்தில் இருக்கிற கிரகத்தால் ஒரு இன்பம் உண்டு. அதுக்கடுத்து துலாத்தில் துலாத்தில் இருக்கின்ற ஒரு கிரகத்தா கிரகம் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த இது கிரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த கிரகத்துக்குண்டான காரகத்துவம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ, அந்த கிரகத்திற்குண்டான காரத்துவம் என்ன ஆதிபத்தியமோ அந்த காரத்துவத்துக்குண்டான ஆதிபத்தியத்தை நீங்கள் அனுபவித்து கொண்டு தான் இருப்பீர்கள். அதை வந்து நீங்கள் புரியாமல் அனுபவித்து கொண்டிருப்பீர்கள். இதுதான் வந்து புரிஞ்ச அனு புரிஞ்சவங்களுக்கு தானே புரியும், அந்த புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். அப்போ புரியாதவங்களுக்கு அது புரியாது. ஆனால் ஏதோ வந்து நமக்கு வந்து அதிலிருந்து ஒரு நன்மை வந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ என்ன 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 அந்த கிரகத்தோடைய காரத்துவம் என்ன, அந்த கிரகம் வந்து என்ன நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னேன், இப்போ இதே வந்து ஒன்று சொல்கிறேன்னா வந்து இப்போ ஒரு மிதுனத்திலே எடுத்துக்கணும், மிதுனத்திலே எடுத்துக்கணும். ஒருத்தர் துலா லக்கணம், துலா லக்கணம். அந்த துலா லக்கணத்திற்கு குரு என்று சொல்லக்கூடியவர் ஆறு கூடையவர் ப்ளஸ் மூணு கூடையவர். அவர் மிதுனத்தில் இருந்தார்னா இந்த நபருக்கு எந்தன சொல்கிறான்னா வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய புகழ் கீர்த்தி ப்ளஸ் ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய அடிமை. ஆறாம் இடம் என்பது நம்மளிடம் வேலை பார்ப்பவர்கள். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் நம்மளிடம் வேலை பார்க்கின்ற அடிமைகள், அடிமை அடிமைகள் என்று சொல்லக்கூடாது. அவர்களால் நமக்கு ஒரு லாபம் உண்டு. அவர்களால் கண்டிப்பாக ஒரு லாபம் உண்டு. அவர்கள் உங்களை என்ன சொல்றாங்கன்னா உங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்திலும் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வேலைக்காரர்களாகத்தான் வருவார்கள். இது நீங்கள் சுய தொழில் வச்சு நீங்கள் வேலைக்காரர் வச்சு வேலை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த வேலைக்காரர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு உடல் பொருள் ஆவி என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தன்மையில் தான் அந்த வேலைக்காரர்கள் இருப்பார்கள். ஏன்னா உங்களுடைய ஜாதக கட்டம் வந்து என்ன சொல்றான்னா அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அதற்குண்டான ஆதிபத்தியத்தை உங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா அது வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இது உண்மை. அப்போ என்ன சொல்கிறான்னா, எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவோ அது மிதுனத்தில் இருந்தால் உங்களுடைய ஆதிபத்தியத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அது கட்டுப்படும். உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா அதோடைய உடல் பொருள் ஆவிகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எந்த நேரத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களை சந்தோஷப்படுத்தவும் உங்களுடைய கவலைகள் கஷ்டங்களில் வந்து பங்கெடுக்க பங்கெடுக்கக்கூடிய இந்த காமம், காமத்திரிகோணம் என்பது என்ன சொல்கிறான்னா, காமத்திரிகோணம் என்பது என்னது? நட்பு. காமத்திரிகோணம் என்பது நட்பு, விருத்தி. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். சரி, அதே மாதிரி வந்து என்ன சொன்னா ஒரு ஏழாம் இடம் என்று சொல்ல இந்த லக்கணமே காமத்திரிகோணமாக வந்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சந்திரனாக இருந்தால் இந்த லக்கணத்திற்கு சந்திரன் பத்து கூடிய தொழிலால், தொழில் ஸ்தாபனத்தால் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுக்கு வேலை பார்க்கின்ற நபர்களோ அல்ல அந்த இடத்துல இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நபர்களோ சந்திரன் சார்ந்த விஷயத்தில் சந்திரன் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் சார்ந்த உணவு, இது விஷயம் என்னென்னா உணவு, தண்ணீர். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு அவசர தேவைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நமக்கு கிளைண்ட்டை பிடிச்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு உறவாக வருவார்கள். இதெல்லாம் உண்மை, உறவாக வருவார்கள், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் அதுக்கடுத்து கும்பத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் அந்த கும்பம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய காமத்திரிகோணமாக இருக்கிற காரணத்தில் அதில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தால் உங்களுக்கு உடல் பொருள் சார்ந்த உடல் பொருள் ஆவி சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான சுகமான ஒரு லயனம் அந்த இடத்துல இருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறான்னா இந்த ஒரு மனிதனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் மிதுனம் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாம், கும்பம், இந்த மூன்று இடங்கள் ரெண்டு ஆறு பத்து குடையவனாக வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஈர்ப்பு சக்தியுடைய கிளையண்ட்டுகள் வருவாங்க. சரி, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா நான் வெளியிடத்துல தொழில் பார்க்குறேன், நான் இன்னொரு இடத்துல அடிமை வேலை பார்க்கிறேன் என்று சொன்னால் அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியுடைய இடமாக இருக்கும்.
அவன் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறான்னா, இது ரெண்டு ஆறு பத்து குடையவனாக வந்து விட்டால், இந்த இந்த இடங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து குடையவனாக வந்து விட்டால் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறான்னா வந்து எப்படா வேலைக்கு ஓடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அந்த வேலை ஸ்தலத்திலேருந்து நீங்கள் வந்து லேட்டாக தான் வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு பிடிப்பு சக்தியை கொடுத்து விடும். பிடிப்பு சக்தி என்ன காரணம் அப்படின்னா, பிடிப்பு சக்தியை கொடுப்பதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்தில் வந்து என்ன சார் ராகுவுடைய நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறது. அப்போ ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்று பணமாக கிடைக்கலாம், இல்லை அந்த இடத்துல வேலை பார்ப்பதனால் நமக்கு வந்து என்ன சொல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கலாம், ஒரு ஹாப்பினஸ், ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஏதோ ஒன்று என்ன சொல்கிறான்னா அறம் பொருள் இன்பம், அறம் அறம் பொருள் இன்பம். இன்பம் என்பது காமத்தோடு சேர்ந்தது தான், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், துலாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக ஒரு நன்மை உண்டு, நன்மை உண்டு, உடலாலும் உண்டு, பொருளாலும் உண்டு, எல்லாத்தாலும் உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுகின்ற விதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அளவுக்கு மீறி போய்விட்டால், ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற ராகு என்ன செய்வான், யோ போகத்தையும் யோகத்தையும் கொடுத்து கடைசியில் வந்து கீழே வீழ்த்தி விடுவான். அதிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. எச்சரிக்கை எதுக்குன்னா வந்து என்ன சொன்னா, ராகு இருக்கின்ற ராகு எந்த நட்ச எந்த இடத்துல நட்சத்திரமாக இருக்கின்றதோ அந்த இடத்துல தான் வந்து என்ன சொன்னா அந்த மூணு வீட்டையும் காமத்திரிகோணமாக வச்சான். அவன் காமத்திரிகோணமாக வைக்கும்போது, காமத்திரிகோணம் என்பது வளர்ச்சி. வளர்ச்சி என்பது என்ன சொன்னா வந்து சந்ததி வளர்ச்சி, அதில் உட்கார்ந்து தொழில் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, எல்லாத்துக்குமே அது வேலை செய்யும். அங்கே என்ன இருக்கிறது என்று சொன்னால் அறம்பொருள் இன்பம் இருக்கிறது. நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா அறத்தையும் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையது, அறத்திற்குரியதாக என்றால் அதில் இன்பம் காணுங்கள். அதற்கடுத்து என்ன சார் பொருளுக்குடைய உங்களுடைய அதுக்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன சொல்லணும், பொருளுக்குடையதா, பொருளில் இன்பம் காணுங்கள். அதற்குடையது இன்பத்துக்குடையதா அப்படின்னா சந்தோஷத்தை வந்து நீங்கள் வந்து அதில் எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விதி. அதை யார் வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்கள் தே உங்களுக்கு இயற்கையாகவே கடவுள் வந்து ஒரு விதியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்துக்குள்ளே நமக்கு அனுபவிக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அந்த விதியை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த விதியை வந்து அனுபவிக்க முடியாதுன்னா சொல்ல முடியாது. அது காலச்சக்கரம் வந்து அதுக்குள்ளே கொண்டு போய் உங்களை விடும். ஆனால் நம்மளுடைய மதி என்று சொல்லக்கூடிய இது இருக்கு இல்லையா, அதை வைத்து அதை எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் வியூகத்தை வந்து நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு இதை ஒதுக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் தான் எந்த ஒரு செயலை அனுபவித்தாலும் அதற்கு எதிர்வினை என்பது உண்டு. ஆனால் அந்த எதிர்வினையில் வந்து மாட்டாமல் இருப்பதற்குத்தான் நம்மளுடைய மதியை யூஸ் பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் மிதுனம், துலாம், கும்பத்தில் கிரகம் இருப்பது கண்டிப்பாக அறம்பொருள் இன்பத்தை தரும். அது அறம்பொருள் என்பது இன்பம் என்பது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமுடைய கிரகம் இருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரி அறமா பொருளா இன்பமா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுக்கு கிடைத்த இன்பத்தை பயன்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.